முதுகுன்றம் தேவாரம் கொல்லிக்கவானத்துல பாடுறோம். நஞ்சியிடை இன்று நாளை என்று உம்மை நச்சுவார் துஞ்சியிட்டால் பின்னை செய்வது என் அடிகேல் தோழீர் பஞ்சியிட புட்டில் கிருமோ பணியீரருள் முஞ்சியிடை சங்கம் மார்க்கோம் திருமுதுகுன்றரே முத்தி முத்தாறு வாழம் செய்யும் முதுகுன்றரை பித்தணுப்பான் அடித்தொண்டன் ஊரன் பீதற்றிவை தத்துவ ஞானிகள் ஆயினார் தடுமாற்றிலார் எத்தவத்தோர்களும் எத்துவார்க்கு இடரில்லையே என்று சொல்லுகிறார். அதாவது முதுகுன்றம் ஆக்சுவலாக இன்றைக்கு அது வந்து மருதநில கஷேத்திரம் தான் அது. ஆனால் அது மலை ஸ்தலம் என்பதற்கு என்ன ஆதாரம்னா மலை கீழே சூக்ஷ்மமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது மலை கீழே இருக்குது, மலையோட கொடுமுடி மேலே தான் கோயிலே அமைந்திருக்கு இப்போ. ஆனால் சாமி இப்போ எங்கே இருக்கார்? அப்போ மலை மேலே தான் இருக்கார். மலை ஆனால் எங்கே இருக்குது? பூமிக்கு கீழே இருக்குது. சொல்ல முடியாது. அதனால அது குன்றம்னு அதுக்கு பேர். ஆனால் அது என்னது? இப்போதைக்கு சமவெளி ப பகுதி தான் அது. மருதநில கஷேத்திரம் அது, மருதநில தலம் அது. ஆனாலும் இவங்க பாடும்போது அதை குறிஞ்சியாக தான் பாடுறாங்க. இவரும் குறிஞ்சியாக தான் பாடுறாரு, ஞானசம்பந்தரும் குறிஞ்சியாக தான் பாடுறாரு. ரொம்ப குறிஞ்சி ஞானசம்பந்தர குறிஞ்சி தே அந்த முதுகுன்ற தேவாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த இதில் மேகரா குறிஞ்சியில் பார்த்தீங்கன்னா இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுலேயும் குறிஞ்சி நில காட்சிகள் தான் நிறையா வரும். முத்துளைப்பையும் முதுகுன்றமையும் பார் சிறுமிகள் வேட்டுவ சிறுமிகள்லாம் முத்தை வந்து உலையா போட்டு சோறாக்கி சோறாக்கி கறியாக்கி விளையாடுதுங்களாம். முரத்தில் உடைத்து உள்ளார அற்புதமாக காட்சி பண்ணுறது. வாட்டா பழந்தக்கராகம். இது வந்து முத்தாறு சுவையும் முத்தாறு.
இந்த திருமுதுகுன்றம் தேவாரத்தில் நோட் பண்ண சொல்கிற நோட் பண்ணிக்கிங்க. நூற்றி முப்பத்தி ஓராவது பதிகம், முதல் ப திருமுறையில் நூற்றி முப்பத்தாறாவது பதிகம், மெய்த்தாறு துவையும் தொடங்குற பதிகம். அதில் ஏழாவது பாட்டில் சொல்றார், அரங்கிலரும் நாள் வேத மாலின் கீழ் இருந்தருளி அமரர் வேண்ட நிறங்கிலர் செந்தாமரையோன் சிரமைந்தின் ஒன்றறுத்த நிமலர் கோயில். அதாவது மாலின் கீழ் இருந்தருளி அமரர் வேண்ட, தேவர்கள் வேண்டிக் கொண்டதற்கேற்ப தாமரையோன் சிரமைந்தின் ஒன்றறுத்த நிமலர் கோயில். அப்படி பிரம்மாவுடைய சிரத்தை ஒன்று அறுத்தவர். திறங்கள் மோனி தரளங்கள் வரந்திரண்டங்கு எழிற்குறவர் சிறுமிமார்கள். அந்த குறவருடைய சிறுமிமார்கள், காட்டில் வசிக்கக்கூடிய குறவருடைய சிறுமிமார்கள் என்ன பண்றாங்க? முரங்களினால் கொழித்து மணி செலவிலக்கி முத்துளைப்பை முதுகுன்றமே. வீட்டில் ரேஷன்ல அரிசி வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க? அந்த முறத்தில் போட்டு கல்ல கல் இருக்கா எடுத்து கல்லை தூக்கி தூக்கி இப்படி போடுவாங்க. கருப்பு அரிசி இருந்ததுன்னா எடுத்து எடுத்து போடுவாங்க. ஒயிட்டாக இருக்கிற அரிசியை மட்டும் என்ன பண்ணுவாங்க? சரி பண்ணி அரிசியில் கழுவி தண்ணியில் கழுவி உலையில போடுவாங்க. இந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்க? வீட்டு சிறுசோறு விரத்துக்கு கழித்து விளையாடுறாங்க. சோறாக்கி கறியாக்கி இந்த பொண்ணுங்க விளையாடுறாங்க. வேட்டு மகளிர். அவங்களுக்கு அரிசியாக என்ன இருக்குன்னா முத்து தான் அரிசி அவங்களுக்கு. அந்த முத்துக்கு இடையில கல்லா என்ன கிடக்குன்னா மாணிக்கம் கிடக்கும். இந்த முறத்தில் எப்படி இப்படி கொழிச்சு அதில் இருக்கிற மாணிக்கத்தெல்லாம் பொறுக்கி பொறுக்கி தூக்கி எறியுதுங்க. அப்படி அந்த சிறுமிகள் சொல்கிறார் பாருங்க, எழிற்குறவர் சிறுமிமார்கள் முரங்களினால், புரியுதா? முரங்களினால் கொழித்து, கொழித்துன்னா என்ன? புற இப்படி இப்படி பண்றது, இப்படி புடைச்சா, இப்படி பண்ணா புடைச்ச புடைக்கிறது, இப்படி பண்ணா கொழிக்கிறதுன்னு அர்த்தம்.
அது ஜலைக்கிற மாதிரி
கொழித்து மணி அப்படி பண்ணும்போது ஒயிட்லெஸ்ஸாக இருக்கிறதெல்லாம் கீழே போயிடும், ஒயிட்டாக இருக்கிறது மேலே வந்து தெரியும். கொழித்து மணி செலவிலக்கி, மணியெல்லாம் தூக்கி போடுது. அதில் இருக்கிற கல் அதெல்லாம் மாணிக்க கல்லெல்லாம் நமக்கு தேவையில்லை, என்ன அதை தூக்கி போடுது. அந்த முத்து முத்து மட்டும் என்ன பண்ணுறாங்க? முத்து உழைப்பை முதுகுன்றமே. அந்த முத்தை என்ன பண்ணுறாங்க? உலையில போட்டு சோறாக்குறாங்க. அந்த சும்மா விளையாட்டுக்கு பண்ணுறதுங்க அந்த பிள்ளைங்க. இப்படிப்பட்ட ஏழாவது பாட்டு, முதல் திருமுறை நூற்றி முப்பத்தி ஓராவது பதிகம் ஏழாவது பாட்டில் அந்த குறிப்பு இருக்குது.
எத்தனாவது பாடல் ஐயா சொன்னீங்க? ஃபர்ஸ்ட் திருமுறை.
இந்த பதிகம் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும்.
மேகராகம் மைத்தாரம் சுவை
ஒரு பாட்டு தான் சொல்கிறேன், பதிகம் முழுக்க அவ்வளோ சுவையாக இருக்கும். உங்களுக்கு நடத்திருக்கேன்னு நினைக்கிறேனே. ம் ஆனால் புதுசாக கேட்குற மாதிரி கேட்குறீங்களா?
என்ன
அண்ணா இவங்களாம் எத்தனாவது பாட்டு வரை கேட்குறாங்க?
இல்ல ஐயா, நான் முப்பத்தி ஒண்ணுன்னு போட்டுட்டேன்.
அன்னைக்கு வரலையா நீங்கள்?
இல்ல, நூத்தி முப்பத்தொன்னுன்னு போட்டுட்டேன், அதனால கேட்டேன்.
ஆ
அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதனால
கேள்வியும் கேட்டு பதிலையும் சொல்லி கொடுத்துட்டீங்க நீங்க.
இல்ல, சிவபெருமானே விட மாட்டார்.
அதனால நஞ்சியிடை இன்று நாளை என்று உம்மை நச்சுவார். சாமி, உன்னை அடியார்கள் எல்லாம் கும்பிடுறாங்க. அவங்க என்ன நினைச்சு கும்பிடுறாங்க? நாளைக்கு நமக்கு முத்தி கொடுத்துருவார், அல்லது இன்னைக்கு சாயந்தரம் கொடுத்துருவார், அப்படின்னா நாளானே கொடுத்துருவார், இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் சாமி நமக்கு நல்லதை கொடுத்துருவார், நம்ம நினைக்கிறத கொடுத்து நமக்கு நல்லா காசு பணத்தை கொடுத்துருவார், நம்முடைய உடம்புல உள்ள நோயெல்லாம் நீக்கிடுவார், நம்ம குழந்தைங்களாம் நல்ல பிள்ளைங்களாம் வளரும், நம்ம வீடு கட்டிடலாம், அப்படி இல்லாமல் உன்னை நினச்சிக்கிட்டு தானே கும்பிடுறாங்க எல்லாரும்.
அப்படியா ஏன் நினைப்பாங்க?
எப்படி இன்று நாளை என்று, இன்னைக்கு கிடைக்கும் அப்படின்னா நாளை கிடைக்க போகுது, அவ்வளோதான். சாமி எப்படி இருந்தாலும் நம்ம செய்வாருங்கிற நம்பிக்கையில தான் கும்பிடுறோம் சாமியை. அதுக்காக அவரை போட்டு பிடிச்சி திட்டுறாரு, ரெக்கமெண்ட் பண்றாரு நமக்காக. நஞ்சிடை, நஞ்சினா நைந்து கும்பிடுறது, உனக்காக அவன் மீது அன்பு செய்து இன்று நாளை என்று உம்மை நச்சுவார். உன்னை கும்பிடக்கூடியவங்க துஞ்சியிட்டால் பின்னை செய்வது என் அடியேல் சொல்லி. அவங்க இந்த பிறவியில செத்து போயிட்டாங்கன்னா உன் அருளை எதிர்பார்த்துட்டே இருந்து அடுத்த பிறவியில கொடுப்பியா அதுக்கு? அப்ப இந்த பிறவியில அவங்க கேட்கறது இந்த பிறவியில கூடியா, அடுத்த பிறவியில நீ வேற கொடு. அவங்களுக்கு இந்த பிறவிலேயே அவங்க கேட்கறத கூட உனக்கு என்ன வரப்போகுதுன்னு கேட்கிறார். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார். பஞ்சியிடை புட்டில் கேருமோ பணியீர் அருள். சுர கொடுக்க ஒன்று தயார் பண்ணி சுர கொடுக்க இல்லை பஞ்சை வச்சு வச்சு திணிச்சா அதிகமான திணிப்பு காரணமாக சுர கொடுக்க உடஞ்சி போகுமா? உடஞ்சி பார்க்காது. அதான் பஞ்சியிட புட்டில். புட்டிலுங்கிறத நம்ம பாட்டிலுங்கிறோம். நம்ம புட்டில் அப்படின்னா பாட்டில் இப்போ சொல்றோம் இல்லையா?
குட்டிப்பால் குட்டிப்பால் கூட கொஞ்சம்
ம் அதான்
இல்ல, அந்த காலத்துல சொர கூட எண்ணெயே வச்சிருப்பாங்க.
குட்டிப்பால் தான்.
தண்ணி கிண்ணிலாம் எல்லாம் அதில் தான். பஞ்சு ஈட புட்டில் கீறுமோ உடையுமா? பஞ்சு வச்சு அழுத்தினா உடையுமா? அது உடையாது. அப்போ நீ அருள் பண்ணா ஏதாச்சும் உனக்கு யாராவது கேள்வி கேட்க போறாங்களா உன்னப்போ? அவங்களுக்கு இப்பயே கொடுத்துற அருளேன்னு கேட்கறாரு. ஏன் சாகிற வரைக்கும் சும்மா வர? நல்ல கேள்வியா? ஆ சுந்தரம சாமி தானே? ஆமாம், அதான் பரமாச்சாரியார்னா அப்புறம் ஏன் அவரை பரமாச்சாரியா வச்சிருக்காங்க? அப்புறம்
இல்ல அதையே அப்படி சொல்றீங்க வடிவேலு மாதிரி. ரொம்ப
ஒளி வந்து விட்டது, ஒளி வந்து விட்டது, உங்களுக்கு ஒளி வந்து விட்டது. பஞ்சியிட புட்டில் கீருமோ பணியீரருள். பணியீர்னா பணியீர்னா என்ன? பாம்பு அணிந்தவர். Very good. பணினா பாம்பு, பணியீர்னா பாம்பு அணிந்தவரே. அருள் மொஞ்சியீடை சங்கமார்க்கும் முதுகுன்றரே. சீர் முது சங்கு சத்தம் எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய வாசல்ல, முஞ்சியிடை அப்படின்னா முற்றத்துல சங்கு சப்தம் எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடியதாகிய இந்த முதுகுன்றத்து பெருமானே சொல்லுங்கள், அடியார்கள் உன்னை வழிபாடு செய்து கொண்டு இன்றைக்கு நாளைக்கு என்று காத்திருக்கிறாங்களே, அவங்க செத்து போயிட்டாங்கன்னா என்ன செய்ய போறீங்க நீங்க? இப்போ அவங்களுக்கு என்ன பதில்? உங்களையே நம்பி இருக்கிற இந்த ஜனங்களுக்கெல்லாம் நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கிறாரு.
ஜெரிமானம் இல்லை.
இது வரைக்கும் ஒன்றும் பண்ணல, இனிமேல் பண்ண போகிறது.
அதே இந்த விவேக்
இது வரைக்கும் என்ன பண்ணோம்?
என்ன இந்த டைலாக் பார்த்தீங்களா?
இது வரைக்கும் உங்களுக்குலாம் என்ன பண்ணீங்க?
அந்த விவேக் காமெடியில் வரும் இல்லையா, அது ராய என்னது ராயல ராயல போகிற ராய ஏதோ ஒன்று வரும், அதில் அவன் பேர்.
சாமி பையனே உங்களுக்கு
அதில் உங்களையே நம்பி இருக்கிற உங்களுக்கு தான் எல்லாம் செய்ய போறீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் செஞ்சிருக்க ஒன்றும் செய்யல, அதே தான் உங்களுக்கு போகிறது. ஆனால் சாமியை கும்பிட வந்து நம்ம சாமியே கலாய்ச்சி சொல்கிற மாதிரிங்க. அது காரணம் அவருடைய பதிகத்தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி சாமி தேவை.
துஞ்சலும் துஞ்சல் இல்லாத ஒன்று திருமுதுகுன்றாங்க. அப்போ அது இறந்தாலும் இறக்காம இருக்கும்,
ஆமாம் ஆமாம்
ஆமா, அதான் சொல்றேன்.
சேர்த்து சேர்த்து பாருங்க.
சத்தா அப்படி வச்சுக்கலாம்.
தூங்கும் போதும் தூங்காமல் இருக்கும்.
ரெண்டும் ஒன்று தான். இறப்பு
இறப்புங்கிறது ஒரு மரண வகை தானே. இந்த பாட்டு புரிஞ்சுதா? எப்போதும் கடைசி பதிக்க ஒரு நல்ல சுவையாக அமைஞ்சிருது இல்லையா? நினைவோட போகிறதுக்கு வந்தது போல. ஏரி கனகம் கமலம் மலர் அன்ன சேவடி ஊரித்தனையும் தெரிந்த கால் அவை நோங்கோளோ வாரி கண் சென்று வளைக்கப்பட்டு வருந்தி போய் மூறி களிறு முழக்கரா முதுகுன்றரேனர். நம்ம கோடை நாள்லாம் இப்போ இந்த டயர்லாம் பார்த்தீங்கன்னா கிராமங்கள்லாம் அவுத்து விட்டா தெரியும், பசங்க அவுத்து விட்டா மாதிரி தெரியும். ஏன்னா ஸ்கூல் கிடையாது, வீட்டில் வச்சாலும் அதுங்களை மேய்க்க முடியாது. அதனால் தெரு தெருவாக ஓடிக்கிட்டே இருக்கிறது தான் வேலை. போ இங்கே விளையாடுறது, இங்கே விளையாடுறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது. வீட்டில் உள்ள பாட்டி அம்மாலாம் கால்களும் வலிக்கும் வலிக்காது, சக்கரம் கட்டின மாதிரி ஓடிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறோம்ல, அதே கையில் தான் இப்போ கேட்குறாரு சாமி பார்த்து, இப்படி தெரு தெருவாக நடந்துக்கிட்டே இருக்கீங்களா சுவாமி? ஆமாம், வண்டி ஓடணும். அதனால் ஏரி கனகமலர், ஏரி கனகம்னா ஏர் அழகு, அழகு பொருந்திய தங்க மலர் போல தாமரை மலர் போன்று இருக்கு உன் காலடி. அன்னச்சேவடின்னர், மலர் அன்னச்சேவடி. ஊர் இத்தனையும் திரிந்த கால், எல்லா ஊருக்கும் தெரியுதுங்களே, அவை நோங்கோளோ வலிக்குமா வலிக்காதா உங்களுக்கு கேட்கிறார் சாமி பார்த்து. அவை நோங்கோளோ, நோங்கன்னா நொந்து போகுமா போகாதா அப்படின்னு கேட்கிறார். வாரிக்கண் சென்று வளைக்கப்பட்டு சொன்னா ஏற்கனவே இது இது வந்து ஒரு யானை இருக்கு, யானை இருந்ததுனால இது புரிஞ்சு நில கரிப்பூர் உள்ளது. யானை ஒன்று கடல்ல நடுப்புற மாட்டி தண்ணி சுற்றி இருக்கு, நடுப்புற மாட்டிக்கிட்டா என்ன கஷ்டப்படுமோ அப்போ கஷ்டப்பட்டு யானை வந்து கத்தும் இல்லையா, அந்த காட்சியை பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முதுகுன்றோன்னு சொல்றார். வாரிக்கண் சென்று, வாரினா கடல் அல்லது நீர்னு வச்சுப்போம் அந்த இடத்துல, சென்று வளைக்கப்பட்டு வருந்தி போய், மூணு பக்கமும் தண்ணீர் சூழப்பட்ட ஒரு யானை, மூறி களிறு முழக்கரா முதுகுன்றே, இந்த யானை எப்போதும் சப்தமா பொலிறிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த காட்சியுடைய முதுகுன்றம் என்று சொல்கிறார். இப்ப அந்த காட்சி கிடையாது, யானையே கிடையாது இல்லையா? இப்போ நீங்களாம் முதுகுன்றம் தானே, ஏன் உங்க பக்கம் தானே நீங்கள் விருதாச்சலம் பக்கம் பெண்ணாகடம் நீங்களாம் அந்த பக்கம் தானே? ஐயா தனியாக சிரிக்கிறார், அதுக்காக தான். ஒரு காலத்தில் இருந்திருக்கும் போல இருக்கலாம் ஊரில் யானைன்னு.
இல்லையா, மழையே இல்லையா?
மூத்தாய் உலகுக்கு எல்லாம் முதுகுன்று அமர்ந்தவனேன்னு பாடுறார்.
ஆரிய பேர் மணி முத்தாரு.
ஆ மணிமுத்து, இந்த மணிமுத்தாறு முத்தாறு வந்து அடிவிழுதல் முதுகுன்று அடைவோம். தொண்டர்கள் பாட விண்ணோர்கள் ஏத்த உழிதர்வீர் பண்டு அகந்தோறும் பலிக்கு செல்வதும் பான்மையே கண்டகர வாளிகள் வில்லிகள் புறங்காக்கும் சீர் மொண்டகை வேள்வி முழக்கரா முதுகுன்றரே சொல்றார். நீங்க பலிக்கு வீடு வீடா போறீங்களே, அது நியாயமா இருக்கா? ஆனா உங்களை எல்லாரும் கும்பிடுறாங்களே. தொண்டர்கள் பாட விண்ணோர்கள் ஏத்த உழிதறிவீர், விண்ணோர்களால பரவப்பட தொண்டர்களாலே பாடப்பட பண்டு அகந்தோறும் பலிக்கு செல்வதும் பான்மையே. ஒரு வீடாக பலிக்கு போகிறீர்களே, சரியா இருக்கா? இந்த கொள்கை சரியில்லை உங்க கொள்கை என்று சொல்லுகிறார். கண்டகர் அப்படின்னா கத்தியை வச்சிருக்கிறவன் அர்த்தம். வாளிகள்னா அம்பு வச்சிருக்கிறவன், வில்லிகள்னா வில் வைத்திருக்கிறவன். அதனால ஆயுதங்களை வைத்துக்கொண்டு புறங்காக்கும் சீர், அந்த ஊரை காக்கிறார்கள், கோட்டை கோட்டை காவல் பண்றாங்களே வீரர்கள், அது சொல்லுகிறார். கண்டகர் வாளிகள் வில்லிகள் புறங்காக்கும் சீர் மொண்ட கை வேள்வின்னர். கையினாலே அந்த அவிச விடுறதுக்கு நெய்யை மொண்டு மொண்டு அந்த சிறுக்கு சிறுவத்தால விடுறாங்கல்ல, அந்த சிறுக்கு சிறுவம் தானே அது பேரு, அதனால அதை மொண்டு மொண்டு அதில் விடுறாங்கல்ல, சுவாஹா அப்படின்றாங்கல்ல, அது மொண்ட கை வேள்வி முழக்கரா முதுகுன்றேன்னு அந்த வேள்வி ஓசை எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த முதுகுன்றரேன்னு கூப்பிடுறாரு. அப்போ இளைப்பறி ஏர் இம்மை ஏத்துவார்க்கு அம்மை செய்வதென் பிழைப்பறியாத வெங்காலனை உயிர் வீட்டி நீர் அலைப்பிரியாரவல் ஊழாலோடு கங்கை நீர் முளைப்பிரி முளைப்பிறை சென்னி சடைமுடி முது குன்றரே என்று சொல்லுகிறார். அப்போ அழைப்பு அறி இளைப்பறியீர், உங்களுக்கு இளைப்பு கிடையாது, உங்களுக்கு மூப்பு கிடையாது, சாவு கிடையாது. ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லையே. அடியார்களாகிய நாங்கள் இளைப்போம், மூப்போம், செத்து போயிடுவோம். அப்போ உன்னை வணங்குறவங்களுக்கு என்ன பலன்? நீ பல ஜென்மத்துக்கு நீ ஒரே ஆளாக இருந்துட்டு இருக்க. ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது. இந்த ஜென்மத்தில் நாங்கள் பட்ட கஷ்டம் இந்த ஜென்மத்தில் தானே, இந்த நினைவு கூட எங்களுக்கு அப்போ இருக்க போகிறது இல்லை. அப்போ இளைப்பறியீர் இம்மை ஏற்றுவார்க்கு அம்மை செய்வது என்? இப்போ ஏற்றுறவங்களுக்கு இப்பவே செய்ய, ஆனால் அடுத்த பிறவியில் செய்கிறேன்னு சொல்றது என்ன அர்த்தம்? அது எப்படி ஒத்துக்க முடியும்னு கேட்குறாரு இல்லையா? இம்மை ஏற்றுவார்க்கு அம்மை செய்வதென் விளைப்பறியாத வெங்காலனை உயிர் வீட்டினீர். விளைப்புனா சாமி கிட்ட போய் வச்சுக்கிட்டா என்ன நடக்கும்னு தெரியாத, விளைவு என்னன்னு தெரியாத வந்த யமன், அவனுடைய உயிரை போக்குநீர். அலைப்பிரியான, அலைனா புற்று, புற்றிலிருந்து பிரிந்து எப்பொழுதும் புற்றிலே இருக்கக்கூடிய அரவு போன்ற அல்குலை உடைய அம்பிகை அல்லது கங்கை, கங்கையை சேர்ந்திருக்கக்கூடிய முளைப்புரை சென்னி சடைமுடி முதுகுன்றரே என்று அந்த அரவல்குலை உடைய கங்கைங்கிற பெண்ணை சிரசிலையும் அதோடு கூட பிறை சென்னியை அந்த பிறையை வைத்திருக்கக்கூடிய சுவாமி அவர் இருக்கக்கூடிய முதுகுன்றம் என்று சொல்லுகிறார். அப்போ அடுத்த பாட்டு ரொம்ப அற்புதமான பாட்டு. இந்த வீடு வீடாக பிச்சை எடுத்துகிட்டு போறீங்களே, அதில் யாருக்கு கொடுப்பீங்க அதெல்லாம் கொண்டு போய் என்ன கேட்குறார். யார் யார் பிச்சை எடுக்க போறாரு வேறு சொல்றாரு. அதை ஆடி அசைந்து அடியாரும் நீரும் அகந்தோறும் பாடி படைத்த பொருள் எல்லாம் உமையாளுக்கோ மாடம் மதிலணி கோபுரம் மணிமண்டபம் முடிமூகில் தவழ் சோலை சொல்முது குன்றரே. வீட்டுக்காரர் சம்பாரிச்சாருன்னு அந்த காசுல எங்கே போகணும்ப்பா? அம்பாள்கிட்ட தான் கொண்டு கொடுக்கணும். அதனால கேட்குறாரு, அதெல்லாம் அம்பாளுக்கா, அம்பாள்கிட்ட கொடுத்துருவியா அப்படின்னு கேட்குறாரு.
உண்மையாளுக்கு
பாடி அசைந்து அடியாரும் நீரும், நீயும் அடியாரும் கூட்டம் கூட்டமாக தானே போறாரு இவர். சொல்றார், ஆடி அசைந்து போறீங்க எல்லாம் கூட்டமா, அகந்தோறும் பாடி படைத்த பொருள் எல்லாம் ஒரு வீட்லையும் வாங்குறீங்களே பிக்ஷை, அதையெல்லாம் எந்த எங்கே கொண்டு கொடுப்பியா? அம்பாள்கிட்ட கொடுப்பியா? இல்லை வீட்டில் போய் அவங்கள்ட்ட தானே கொடுத்தானுப்பா. உலகத்தில் அதுதான் வழக்கம். ஆண் சம்பாதிச்சாலும் கொண்டு போய் வீட்டில் பொண்ணுகிட்ட கொடுத்து அதை இது பண்ணணும். சேர்த்த காசை செலவு செய்து சிக் ஆ
அந்த தத்துவத்தை தான் இங்க சொல்லியிருக்க. அந்த தத்துவத்தை தான் இங்க சொல்லியிருக்க.
சேர்த்த காசை செலவு செய்ய சிக்கனமான ஒரு அம்மா கையில் கொடுத்து போடு சில்லக்கண்ணு, அவங்க ஆறநூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணுன்னாங்களே. இப்போ ஆறநூறு ஆக்குதான்னு தெரியல, ஆற வச்சிருக்கான்னு தெரிய மாட்டேது இப்போ. வாங்க வாங்க நல்லா வாங்க. அதனால அறநூறு ஆக்குவாங்க வீட்டில் கொடுத்தா பெண்கள். ஓ அப்படி சொன்னா அந்த பொன்னமராவதி போனதுலேருந்து அதை வந்துட்டு எனக்கு அவங்க எல்லாம் அந்த ஊர் அப்படிதான் பேசுகிறாங்க. நல்லா நல்லா வைப்பாங்க அந்த ஊரில். நாளைக்கு காலைல ஒரு ஒன்பது மணி வகுப்பு வச்சுக்கலாமா? நல்லா நல்லா வச்சுக்கலாம் வைப்பாங்க. அதனால ஆடி அசைந்து அடியாரும் நீரும் அகந்தோறும் பாடி படைத்த பொருளெல்லாம் உமையாளுக்கோ மாடம் மதிலணி கோபுரம் மணிமண்டபம் மூடி முகில் தவழ் சோலை முழு முதுகுன்றரே. மாடத்துக்கும் மணிமண்டபத்துக்கும் மேல மேகம் வந்து மூடி இருக்கக்கூடிய முகில் தவழ் சோலையுடைய முதுகுன்றமே என்று அழைக்கிறார். இழைவளர் நுண்ணிடை மங்கையோடு இடுகாட்டிடை குழைவளர் காதுகள் மோத நின்று குனிப்பதே வடிவளரும் நெடுங்கோடு இடை மத யானைகள் முளைவளராளி முழக்கரா முதுகுன்றரே. சாமி அற்புதமா காட்சி பண்றார். சாமி இப்படி இப்படி ஆடுறாருல, ஆடும்போது தலை அசையும்ல இப்படி இப்படி. அப்போ இந்த காதுல தங்குதுல கா இந்த காது தொங்குது, இந்த காது தொங்குது, ரெண்டும் மோதிக்குதான் வந்து. இந்த காது இந்த காது தோட வயிற்றுல போய் என்ன பண்றது, ஒண்ணுக்கு ஒண்ணு மோதிக்குதுங்கிறார்.
இடைவளர் நுண்ணிடை மங்கையோடு, அம்பாலோடு கூட, நல்ல அணிகலன் அணிந்த அம்பாலோடு கூட இடுகாட்டு இடை சுடுகாட்டுல குழைவளர் காதுகள் மோத இல்லையா, குழைவளர் காதுகள் மோதும்படியாக நின்று மோ குனிப்பதே குனிப்பதை ஆடுவது. மழை வளரும் நெடுங்கோட்டு இடை யானை மத யானைகள். மழை வளரும் நெடுங்கோடுன்னா மேகம் இருக்கக்கூடியதா மலைமுகடுகள்ல யானைகள் பாருங்க, முழுக்க முழுக்க குறிஞ்சி நில காட்சியா இருக்கு பாருங்க. ஆனா இது இப்போ இது என்னது மரத்துல. ஆனா ஏன்னா குன்றம்னு ஊர் இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
இல்லை, ஆக்சுவலாக கீழே வந்து பாறைகள் எக்கச்சக்கம் இருக்கு அந்த ஊரில்.
நம்ம கீழே மலை இருக்குது அந்த ஊர்ல, அதான் சொன்னேன் சூக்ஷ்மமா இருக்கு மலை.
அங்கே வந்து பூரா குவாரிஸ் ஃபுல்லாக அங்கே அங்கே அந்த அரியலூர்லாம் பார்த்தீங்கன்னா கல் தான் எடுக்கிறாங்க முக்கால்வாசி.
ஆமா ஆமா, நம்ம நமக்கு தெரியல, அவங்க வந்திருக்கும் போது அவங்களுக்கு குறிஞ்சி நிலமா காட்சி அளிச்சிருக்க, மலையில காட்சி கொடுத்துருப்பாரு சாமி. அதனால அவங்க பதிகத்தினடி பாடுறாங்க. ஆளிங்கிறார், மழை வளரும் நெடுங்கோட்டு மத யானைகள் முழை வளராளி. ஆளினா சிங்கம். சிங்கம் முளைக்குள்ள இருக்கக்கூடிய சிங்கங்கள் முழக்கரா கர்ஜிக்கிற சத்தம் எப்போது கேட்டுக்கொண்டே இருக்கும் அந்த முழுகுன்றத்து மேலன்னு சொல்லுகிறார். பார்த்தீங்களா? அந்த காலையில ஈங்கோய் மலை எழுபதுன்னு ஒரு நூலை பற்றி சொன்னோம் இல்லையா? இந்த ஈங்கோய் மலை எழுபதுல அந்த வேடு ஈங்கோய் மலையில வசிக்கக்கூடிய வேடுவர்கள் சிங்கத்தை வில்லால அடிச்சு விரட்டுவாங்க. அப்படிப்பட்ட காட்சியோடு ஈங்கோய் மலைன்னு சொல்லுவார். அடுத்த பாட்டு ரொம்ப சிறப்பான பாட்டு. இந்த பாட்டில் சாமி வந்து உனக்கு என்ன தலையெழுத்தாயாதுன்னு கேட்குறாரு. இது மாதிரி நீ வந்து தெருத்தெல்லாம் பிச்சை எடுத்து வரிய, உன்னை பார்த்து நாய் வேற குலைக்குது, உனக்கு தேவையாயான்னு கேட்குறாரு. அதோட என்ன பண்ணியிருக்காங்க, காட்டில் ஒரு ஆண் யானை பெண் யானை ஜோடியாக வாழ்ந்திருக்கு. அந்த பெண் யானை வந்து டெலிவரி டைம் அதுக்கு சினையாக இருந்திருக்கு. இருபத்தி நாலு மாதம் யானைக்கு கரு கருவு காலம் எவ்வளவு? இருபத்தி நான்கு மாதம். ரெண்டு வருஷம் அதுக்கு கருவு சுமக்கும் யானை. இருபத்தி நாலாவது மாதத்துல ரெண்டு பேரும் அழகாக நம்ம குழந்தை பிறக்கும் போது நம்ம எதில் வச்சுக்கலாம், நம்ம அப்போலோவில் வச்சுக்குமா டெலிவரியை அப்படின்னு ரெண்டும் பேசிக்கிட்டு ஜாலியாக இருக்குது. திடீர்னு ஒரு சிங்கம் வந்தது, ஆண் யானை அடிச்சு கொண்டுட்டு. ஓ, இவ பெண் யானை தவிக்குது, பிரசவத்தை வேதனையில துடிக்குது, துணைக்கு ஆள் இல்லையே, கணவர் இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுது. உடனே இந்த வேட்டுக்குள்ள பெண்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் அந்த யானையை பிடிச்சிட்டு வராங்க, பெண் யானையை பிடிச்சிட்டு வராங்க. பாவம் அது தவிக்குது, டெலிவரி பெயினில் தவிக்குது, கொண்டு வாங்க கொண்டு வாங்கடி எல்லாரையும் சொல்லி அந்த யானையை பிடிச்சி கட்டி இழுத்துட்டு வந்து வீட்டு வாசலில் கட்டி வாசலில் கட்டி டெலிவரி பார்த்துட்டு இருக்குங்களாம். அந்த பெண்கள் எல்லாம் யானைக்கு டெலிவரி பார்க்குறாங்க அப்படிங்கிற காட்சியை இந்த பாட்டில் பதிவு பண்ணுறாரு சாமி. சென்றிலே தேடி நாய் குறைக்க செடிச்சிகள் மன்றிலிடை பலி தேர போவது வாழ்க்கையே. சேடிச்சிகள்னா அந்த பெண்கள் எல்லாம் சேடிச்சி சேடிமார்கள், அவர்களெல்லாம் பலி போடுவார்.
மருத்துவ சீட்டு மருத்துவ சீட்டு.
இல்லை இல்லை அது வேற, அந்த பகுதி இன்னும் இங்கே வரல. சென்றில் இடை சென்று இல் இடைன்னு பிரிக்கணும் அதை.
ம்.
சென்று இல் இடை ஒவ்வொரு வீட்டு வாசியாக போற, அங்கே செடி நாய் குறைக்க, கீழ்மையான நாய் உன்னை பார்த்து குறைக்குது. இப்போ பிச்சைக்காரன் வந்தானா நாய் என்ன பண்ண போகிறான்?
அதான் உன்னை பார்த்து நாய் குலைக்குது ஐயா, உன் தேவையான்னு கேட்குறாரு சாமி பார்த்து ஐயா. சென்றிலிடை செடி நாய் குறைக்க செடிச்சிகள் மன்றிலிடை வழிகேற போவது வாழ்க்கையே. உனக்கு இது தேவையா ஐயா? இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? உன்கிட்ட இல்லாத பொருளா? நீ இப்படி போலாமா என்று கேட்கிறார். யாரு போறா? முதுகுன்றர். முதுகுன்றத்துல எப்படி இருக்கு? குன்றிலிடை களீறு ஆளி கொள்ள குரத்திகள். புரியுதா?
இன்று களிறு ஆளி கொள்ள,
குன்றிலிடைனா குன்றத்துல, களிறுனா ஆண் யானை, ஆளினா சிங்கம். சிங்கம் ஆண் யானை அடிச்சுட்டு ஆ அப்போ களிறு ஆளி
ஆலியை கொல்ல குரத்திகள்.
ஆளி கொள்ள.
கொள்ள குரத்திகள்.
ஆலி கொல்லுது.
குரத்திகள்னா அந்த வேட்டுவ மகளிர் என்ன பண்றாங்க? முன்றிலிடை பீடி கன்று ஈடும் முதுகுன்றரே. வீட்டு வாசலை கொண்டு வந்து யானையை பண்ணி யானை கட்டி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன பண்றாங்க? டெலிவரி பார்க்குறாங்க.
கன்று கன்று
அதான் கன்று ஈடும். முன்றிலிடை பிடி கன்று ஈடும் முதுகுன்ற. நிரப்பமான காட்சி பாருங்க அப்படி இல்லையா? பெண்கள், மனித பெண்கள் யானைக்கு டெலிவரி பார்த்துருக்காங்க. இந்த காட்சியை இந்த முதுகுன்றம் தேவாரத்தில் பதிவு பண்றார் சாமி. அத்தி அந்தி தீரிந்து அடியாரும் நேரும் அகந்தொறும் சந்திகள் தோறும் பலிக்கு செல்வது தக்கதே. மந்தி கடுவனுக்கு உன் பழம் நாடி மலைப்புறம் முந்தியடி தோழ நின்ற இருமுது குன்றரே என்கிறார். அந்தி திரிந்து அடியாரும் நேரும். சாயந்தர நேரத்தில் பலிக்கு போறீங்க, நீரும் உன்னோட அடியாரும் போறீங்க. அகந்தோறும் ஒவ்வொரு வீடும் சந்திகள் தோறும் பலிக்கு செல்வது தக்கதே. ஆனா நீ சந்திகள் தோறும் பலிக்கு போற, பலி வாங்க போற. ஆனா அந்த குரங்குகள் உன்னையே சந்திகள் தோறும் வழிபாடு பண்ணுகிறது. அப்ப நீயே கொடுக்கிறவனா இருக்கிற, நீயே வாங்குகிறவனாவும் இருக்கிற அப்படிங்கிற இடத்துல பாடுறார். இதை வரி மந்தி கடுவனுக்கு உண்பழம் நாடி மலைப்புறம். இது அப்படியே புக்கொளி ரவிநாசி தேவாரத்திலே இருக்கும். அங்க மந்தி கடுவனுக்கு உண்பழம் நாடி மலைப்புறம் சந்திகள் தோறும் சலகுட்பம் விட்டு வழிபடும் புந்தி உறைவாய் புக்கொளி ரவிநாசியை நந்தி உன்னை வேண்டிக் கொள்வேன் நக நரகம் புகாமேன்னு இதே வரி அப்படியே இருக்கும். அதுல இதுல மந்தி கடுவனுக்கு உண்பழம் நாடி மலைப்புறம். மந்திங்கிறது பெண் குரங்கு, கடுவன்கிறது ஆண் குரங்கு. கடுவன் இவர் வேலைக்கு போறார் வெளியில, ஆண் குரங்கு என்ன பண்றாரு? தொழிலுக்கு போறாரு, பழம் பறிக்கிறதுக்கு போறாரு. இவங்க வீட்டில் இருக்காங்க அம்மா, அதனால வீட்டுக்காரருக்கு நல்ல பாடு கிடைக்கணும், பழம்லாம் நிறைய கிடைக்கணும். இவங்க என்ன பண்றாங்க? முந்தி அடிதொழ நின்ற முரு சீர் முதுகுன்றரே, பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய அந்த முதுகுன்றம் என்று குரங்குகள் வழிபாடு செய்யக்கூடிய முதுகுன்றம் சொல்லுகிறார். செட்டு நின் காதலி, என்ன அவன் குடும்பம் எப்படி இருக்குங்கிற அடுத்த பாட்டில். உன் வீட்டு அம்மாவை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு அறங்களே அதுதான் செய்யுது.
ஆன்மீக புலவரே பரவாயில்ல போல இருக்கு. ரொம்ப பாடுறாரு.
செட்டு நின் காதலி ஊர்கள் தோறும் அறம் செய்ய. எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இங்கே தான் முதுகுன்றம் இவர் பேர்லேயே வச்சுருக்காங்க. முதுகுன்றர் தண்ணீர் பந்தல், முதுகுன்றர் இலவச மருத்துவமனை, முதுகுன்றர் ஆதரவாளர் சாலை, முதுகுன்றர் அனாதை வீடுமோ எல்லாம் இவர் வச்சிருக்காரு. யாரு? அம்பாள் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? தெரு தெருவா பிஷா ஆக்கிட்டு இருக்காராம். அதை கேட்கிறார். செட்டு நின் காதலி, நின் காதலிங்கிறாரு பாருங்க அம்பால.
நின் காதலி ஊர்கள் தோறும் அறம் செய்ய அட்டுமின் சில்வழிக்கென்று அகம் கடை நிற்பதே. ஒவ்வொரு வீடா நிற்கிறிய, கையை நீட்டிக்கிட்டு கொஞ்சம் சாப்பாடு இருந்தா போடுங்களேன் அப்படின்னு கேட்கிறார். சாமி எல்லாரும் வீட்டு வாசல்ல போய் அட ஒரு ஊட்டம் என்ன பண்றாங்க, முப்பத்தி ரெண்டு அறங்கள் நடத்தி கொண்டிருக்கிறாங்க அவங்க தான். அது சம்பார்த்தனை யாருப்பா?
அவரு தானே.
இவர் தானே. இவர் சம்பாரிச்சு கொண்டு கொடுக்கறத வச்சு அது சம்மா நடத்திட்டு இருக்காங்க. அதனால தொழில் நம்ம பழைய தொழிலை விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறார் போல் இருக்கப்போ.
வருமானம்.
ரொம்ப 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 வாங்குறீங்க. அவங்க வாங்குறாங்க, நீங்க வாங்குறீங்க.
அதனால
நாம வாங்கிறது
அதனால அட்டுமின் பலிக்கு என்று அகம் கடை நிற்பதே பட்டி வெள்ளே ருகந்து எருவீர் பரிசன் கோலோ. பட்டியில் அடைக்கப்படக்கூடியதாகிய ஏறு, ரிஷபத்தில் அட பட்டினா மாடு அடைக்கக்கூடிய பட்டி, அதுல இருக்கக்கூடிய ரிஷபத்தில் ஏறி வருகிறீர்களே. முட்டியடி தோழ நின்ற சிறுமுது குன்றரே என்று சொல்கிறார். எத்திசையும் தீரிந்தேற்ற கால் பிறர் என் சொலார் பத்தியினால் இடுவார் இடைபலி கொள்மீனோ எத்திசையும் திரையேற மோதிகரைகள் மேல் முத்தி முத்தாறு வாழம் செய்யும் முதுகுன்றரேங்கிறார். எத்திசையும் திரிந்து ஏற்றக்கால், எல்லா திசைகளையும் நீங்க பலிக்கு பலிக்கு போறீங்க. பிறர் என்ன சொல்லார், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா வந்திருக்கிறது சாமியாச்சே, அதனால பக்தியோட பலியிடுவாங்கிறார். பக்தியினால் இடுவார் இடை பலி கொள்மினோ, வாங்கிக்குங்க, நல்லா வாங்கிக்குங்கிறாரு. எத்திசையும் திரையேற மோதி க கரைகள் பால், எல்லா பக்கமும் கரை அலை அடிக்கக்கூடியதாகி அந்த முது முத்தி முத்தாறுனர். அந்த நதிக்கே என்னன்னு சொல்றாரு பேரு, முத்தி முத்தாறுனர்.
முத்தி
முதுகுன்றத்துக்கு என்ன விசேஷம்? முதுகுன்றத்துல எந்த ஒரு உயிர் அந்த தன்னோட உயிரை விடுகிறதோ
அம்பாள் அம்பாள் வந்து
அம்பிகை
அம்பாள் வந்து தன்னுடைய அந்த புடவையினாலே அந்த உயிரை வீசி சாந்தப்படுத்துகிறார்.
மா முந்தானியால
அந்த அந்த முதுகுன்றத்துல உயிரை உயிரை விடக்கூடிய உயிரெல்லாம் வலது காதை மேலே வச்சு கூடுமா?
ஆமா,
ஆமாம் தானே? வலது காதை மேலே வச்சு தான் முதுகுன்றத்துல மரணம் அடையக்கூடிய உயிர்கள் எல்லாம் வலது காதை மேலே வச்சு தான் உயிரை விடும். ஏன்னா வலது காதில் சுவாமி வந்து சிவாய நமனு பஞ்சாட்சர உபதேசம் பண்றாருன்னு அர்த்தம். முதுகுன்றத்துல உயிரை விட்டா, இங்க இல்லை. அதனால முதுகுன்றம் போயிடுங்க கடைசி நேரத்துல.
காசியில கூட அந்த மாதிரி காசியோட காசியோட வீசல் கூட பக்கத்துலயே இருக்கு எங்களுக்கு.
காசிலையும் உண்டு, நம்ம ஏன் காசிக்கு போயிட்டு நம்ம தான் பக்கத்துலேயே வச்சுங்க. காசிக்கு சற்று வீசம் கூட முதுகுன்றம்,
நீங்க போக மாட்டேங்கிறீங்க.
என்னது?
காசியோட வீசல் கூட விருத்த காசி அப்படின்னு.
வருத்த காசிங்கிற பேர் முதுகுன்றமா? அரகர அரகர
பழம் விருத்தகிரினா பழமன் நான் நினைச்சேன். ஊர் பேர் திருவள்ளூர்.
பழைய காசின்னு அர்த்தம்.
விருத்தாச்சலம்.
முத்தி முத்தாறு வலம் செய்யும் முதுகுன்றரே. இந்த மாதிரி சாணி புழுக்காது அது இல்லையோ, அது இது இல்லையா, இந்த இவர் நம்மாழ்வார் தானே, அது சாணி புழுக்காது சொல்லுவாங்களே சபை.
அது வேற.
முத்தி முத்தாறு வலம் செய்யும் முதுகுன்றரை பித்தனொப்பான் அடிதொண்டன் பூரன் பீதற்றிவை தத்துவ ஞானிகள் ஆகினார் தடுமாற்றில. சாமி நம்மளை பொறுத்துறாரு. இப்போ நம்மள என்ன சொல்றாரு? முத்தி முத்தாறு வளம் செய்யும் முதுகுன்றரை பித்தனோப்பான் அடித்துண்டன். தன்னை எப்படி சொல்கிறார் பாருங்க, அவர்
பைத்தியக்காரன்.
தன்னையே ஒரு பைத்தியக்காரன் சொல்லுகிறார் சுந்தரமூர்த்தி சாமி. அவர் சொன்னது பதிகம் இல்லையா, பிதற்று மொழிங்கிறார். பித்தனொப்பான் அடித்தொண்டன் ஊரன் பிதற்றுவை. இந்த பிதற்று மொழியையும் யாரு படிக்கிறாங்களோ அவங்க தத்துவ ஞானிகள்ங்கிறார்.
இந்த வாங்கு வாங்கி இந்த வாங்கு வாங்க இந்த வாங்கு வாங்கிட்டு
என்ன கருணை பாருங்க. யாரு அப்ப தத்துவ ஞானிங்கிறாரு? நம்மளாம் சொல்றார்.
அப்போ முப்பத்தாறு தத்துவம் இருக்குல்ல இருக்குல்ல அப்போ
நீங்க நம்மளால சேர்ந்தானே படிச்சோம்.
படிக்கிறவனே தத்துவ ஞானி தான். அது சொல்றவங்க
முப்பத்தாறு தத்துவம் இருக்குன்னா ஏதாவது தேடி பார்த்தா கிடைக்கும் போல.
முப்பத்தாறு தத்துவத்தையும் கடந்தது இல்லையா? ஞானத்தில் ஞானத்தை செய்வது திருமுறை நமக்கு. அதனால தத்துவ ஞானிகள் ஆகினர் தடுமாற்றினார். அதனால இந்த பதிகத்தை யாரு பாடுகிறார்களோ அவங்க தத்துவ ஞானிகள் ஆனாங்க, தடுமாற்றினார். எத்தவத்தோர்களும் ஏத்துவார்க்கு இடர் இல்லையே. என்ன செய்தாலும் இந்த இந்த பதிகத்தை ஏத்தனா அவர்களுக்கு இடர் வராது என்று சொல்லி சாமி நிறைவு செய்து கொள்கிறோம். அதோடு நாம் நிறைவு செய்து கொள்கிறோம்.
இந்த ஆள் சொல்லும்போது அதெல்லாம் ஒரு விருதாம்பிகை பாலாம்பிகைன்னு ரெண்டு
ரெண்டு ரெண்டு அம்பாள் அங்க.
ஆமா, ரெண்டு அம்பிகை அஞ்சு
அதான் அதான் கொடுத்து கொடுத்து அவங்க விருதாம்பிகை அது ஒரு நாள் வர முடியல. ஏன்னு கேட்டால் வயசாயிடுச்சு, அதனால ஒரு அதனால ஒரு இளமையாக்கிட்டாங்க.
எல்லா பஞ்சாட்சரத்துல இருக்கு இல்லையா?
அதனால பாலாம்பிகைன்னு ஒரு தனியாக
கொடி, கோபுரம்,
எல்லாம் அஞ்சு அஞ்சு
ஆமாம் ஆமாம்
மூர்த்தம் எல்லாமே அஞ்சு அஞ்சு இல்லை?
அஞ்சு அஞ்சு கொடிமரம் அஞ்சு.
சரி. அல்ல முதுகுன்றருடைய அருள் நமக்கு அடுத்த வாரமும் தொடர்ச்சியாக இருக்குது.
விநாயகர் அஞ்சு.
இன்னொரு பதிவு முதுகுன்றத்துக்கு இருக்குது. அவருடைய நம்ம அடுத்த வகுப்பில் பாப்பம் என்று சொல்லி நிறைவு செய்து கொள்கிறோம். மூர்த்தி எல்லாம் வழி எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை இன்பம் வழி, அன்பர் வாழி பரவாரமே. போயிட்டு வரலாம்.